வணக்கம். நாம் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் திரும்ப வரும். அதை பற்றி பார்க்கலாம். இப்போது நாம் நன்மை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் நமக்கு தீமை வரும். அதை ஒரு சின்ன உதாரணமாக பார்க்கலாம். இப்போது பலகாரம் செய்கிறதுக்காக ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு அந்த கொதிக்கிற எண்ணெயில் பலகாரம் சுடுறோம். அதில் நீங்கள் பலவிதமான பலகாரங்களை செய்யலாம். இப்போ பருப்பு வடை வேணும்னா பருப்பு வடைக்கு உண்டான மிக்சிங் போட்டிங்கன்னா பருப்பு வடை வரும். உளுந்து வடை வேணும்னா உளுந்து மாவு போட்டிங்கன்னா உளுந்து மாவு வரும். அதிரசத்துக்கு உண்டான மிக்சிங் போட்டிங்கன்னா அதிரசம் வரும். முறுக்குக்கு உண்டான மிக்சிங் போட்டு முறுக்கு பிழிஞ்சிங்கன்னா முறுக்கு வரும். ஆக நீங்கள் என்னது மிக்சிங் அதில் போடுறீங்களோ அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அது போல் தான் இந்த இயற்கை ஒரு எண்ணெய் சட்டி போல். அதில் நீங்கள் என்ன பலகாரம் சுடுறீங்களோ அது போல் இந்த இயற்கையில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் நன்மையை செய்தீங்கன்னா நன்மை வரும், தீமையை செய்தீங்கன்னா தீமை வரும். அப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் சந்தோஷமாக, நிம்மதியாக, சுகமாக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு, இந்த உலகத்தில் வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க, மற்ற உயிர்களை துன்புறுத்தாதீங்க. யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பெரிய நல்ல செயல். உயிர்களை வேதனைப்படுத்துறது நமக்கு திரும்ப அதே வேதனையாக ஏதோ ஒரு வடிவத்திலேயோ யார் மூலமாகவோ நமக்கு திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய பேச்சில் செயலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் நல்லவங்களாக இருப்போம், ஆனால் நமக்கு வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். ஆனால் நம்ம புலம்புவோம், நான் ரொம்ப நல்லவனாக இருக்கேன், நான் நிறைய பேருக்கு நன்மை செய்கிறேன், எனக்கு ஏன் இந்த சிரமங்கள்லாம் வருது அப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை அறியாமலேயே யாருக்கோ ஏதோ ஒரு விதத்தில் துன்பத்தை கொடுத்துட்டே இருப்போம். இப்போ நம்ம தாய் தந்தையாக இருக்கோம், இல்லை கணவன் மனைவி உறவு, குழந்தைங்க, அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க, இல்லை தெருவில் போகும்போது இல்லை ஒரு பிச்சைக்காரனை கூட நம்ம காயப்படுத்தியிருப்போம். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஒரு கஷ்டத்தை யாருக்காவது கொடுத்துருப்போம். அதை நம்ம செய்கிறோன்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம அறியாமையில் இருப்போம். இப்போ ஒரு குழந்தைங்களை வந்து நல்லா வளர்க்குறோம், அவங்கள வந்து நம்ம வந்து அதிகாரம் பண்ணி அடக்கி வாழணும், அவங்கள அடித்து திருத்தணும், இப்படிலாம் நம்ம நினச்சிட்ருக்கோம். அடிச்சுலாம் திருத்தணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. சின்ன குழந்தைங்களேருந்து அதை பக்குவமாக சொல்லி நம்ம அன்பிலே மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் வந்து குழந்தையா இருக்கும் போதெல்லாம் சின்ன வயசுலலாம் விட்டு கொடுத்துட்டு அப்புறம் திடீர்னு 10-15 வயசில் வந்து நான் திருத்துறேன்னு சொன்னீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் முதல்ல என்ன உருவாக்குறீங்களோ அதுதான். அது ஆரம்பத்துலேருந்தே குழந்தைங்கள்ட்ட அன்பாக பேசி இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படி சொன்னாவே போதும். அவங்கள்ட்ட அதிகாரமும் தேவையில்லை, அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு குழந்தைய வந்து இப்போ படிக்கணுன்ட்டு அடித்து துன்புறுத்துறது, அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதான் செய்வாங்க. அதை நீங்கள் அன்பாக தான் சொல்லி மாற்றணும். அதிகாரமாக அடித்து திருத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க படக்கூடிய வேதனைகள் உங்களை வந்து தாக்கும். இது இயற்கையினுடைய சட்டம். இந்த இயற்கையில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வரும். அதை நீங்கள் உங்களுடைய தந்தையினுடைய ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம் அப்படின்ட்டு நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியலன்னா அது உங்களுக்கு செய்தது திரும்ப வந்து தான் தீரும். அதே போல் ஒரு மனைவியை வந்து இப்படி தான் வச்சுருக்கணும், அப்போ தான் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க, அப்போ தான் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவங்கள காயப்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா, உங்கள் பேச்சும் செயலும் அவங்கள காயப்படுத்துதுன்னா அவங்க வேதனை எங்கேயும் போகாது, அது உங்களை வந்து தாக்கும். முதல்ல வந்து நோயாக வரும், உடலில் பலவிதமான நோய்களாக வந்து தாக்கும். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், தீக்காயங்கள் ஏற்படும், இல்லை ரோட்டில் போகிறவன் யாரோ ஒருத்தர் வண்டியில் இடிச்சிட்டு உங்களை சண்டை போட்டு போவான். அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு அவமானங்கள் வரும். இது மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, நம்ம நல்லா தானே இருக்கிறோம், நமக்கு ஏன் அப்படி நடக்குதுன்னு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எதுவும் சும்மாலாம் வராது. <clears throat> நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, நம்மளே தான் உருவாக்குறோம். அப்போ நீங்கள் இந்த உலகத்துக்கோ உயிர்களுக்கு ஏதோ நீங்கள் செய்திருக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு வருது. ஏதாவது கஷ்டம் வருதுன்னா கண்டிப்பாக யோசிக்கணும். ஒரு கால் தடுக்குனா கூட நீங்கள் யோசிக்கணும், யாரையாவது ஏதாவது நம்ம வித்தியாசமாக நினச்சோமா, நினச்சா கூட வரும். இல்லை ஏதாவது பேசணுமா, ஏதாவது கஷ்டத்தை கொடுத்தோமா, ஏன் நமக்கு இது நடக்குதுன்னு நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசித்தா மட்டும்தான் நீங்கள் அடுத்து தவறு செய்யாமல் உங்களை பார்த்துக்க முடியும். இப்படி ஒன்று ஒன்றும் கவனித்து கவனித்து வாழணும், வேறு வழியே கிடையாது. இயற்கை அவ்வளோ துல்லியமாக கணக்கு போட்டு உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் செய்தது திரும்ப வரும். இப்போ ஒரு பெரிய செல்வந்தனாக இருக்காருன்னா அவர் பூர்வத்தில் வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் செய்து ரொம்ப தூய்மையான மனிதனாக வாழ்ந்திருப்பார். இன்றைக்கி கோடிக்கணக்கில் அவருக்கு செல்வத்தில் இருப்பார். ஆனால் அதே தான தர்மங்களோடு நல்லவராக வாழ்ந்தாருன்னா முன்ன மறுபடியும் மறுபடியும் அவர் அந்த மாதிரி வாழ்ந்துகிட்டே இருப்பார். அப்படி இல்லாமல் ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் நம்மளே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சுருட்டி வாரி போட்டுக்கிட்டு வரா இருந்தால் அடுத்த ஜென்மத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு பிச்சைக்காரனாக உட்காந்துருப்பார். இயற்கை அப்படி தான் இருக்குது. அதனால் நாம் எதை நினச்சாலும் எதை செய்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இயற்கையினுடைய கணக்கு மிக துல்லியமான கணக்கு. அதே போல் ஒரு கணவன் மனைவி உறவில் பார்த்தீங்கன்னா, கணவன் நல்லா ரொம்ப அன்பானவர், எல்லாத்தையும் செய்யக்கூடியவராக இருப்பார், எதை கேட்டாலும் மறுக்காமல் செய்யக்கூடியவராக இருப்பார். ஆனால் மனைவி வந்து சில நேரத்தில் அவர்கிட்ட கடினமாக நடந்துக்குவாங்க, வார்த்தையால் வேதனைப்படுத்துவாங்க, ஏதோ ஒரு விதத்தில் குறை சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு அப்படியே பழகிட்டு இருக்கும். ஆனால் ஊர் உலகத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. உலகத்தில் மொத்த பேருக்கும் எல்லாருக்குமே அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆனால் கணவன்கிட்ட மட்டும் நடந்துக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். அந்த பேசுகிறது கூட நம்ம அவரை வந்து காயப்படுத்துகிறன்ற கூட அவங்களுக்கு புரியாது. அவ்வளோ அறியாமையாக அப்படியே சாதாரணமாக செய்கிறது. ஆனால் அது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவர் ரொம்ப அன்பாக இருப்பார், எல்லாத்தையும் செய்யக்கூடியவராக இருப்பார். அவருக்கு இது தேவையான அன்பு கிடைக்காது. தேவையில்லாமல் அதிகாரம் பண்ணுறது, இங்கே போகாதீங்க, அங்கே போகாதீங்க, இதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, அது ரொம்ப தேவையில்லாத அட்வைஸு.
வார்த்தையால் காயப்படுத்திகிட்டே இருக்கிறது. அப்போ யார் எவ்வளோ மெச்சூரிட்டி மைண்ட் உள்ளவங்களாக இருந்தாலும் அவங்களும் மனுஷன் தானே, அவங்களுக்கும் மனசு கஷ்டப்படும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு அந்த வேதனை ஏதோ ஒரு விதத்தில் அவங்க கொடுக்குறாங்க இல்லையா? அந்த வேதனை எங்கே போகும்? அவங்களுக்கு போகும். அது போய் ஒரு நோயாக மாறும். அவங்க சம்மந்தப்பட்டவங்க இல்லை வெளியில் யாரோ ஒருத்தர் அவங்கள கஷ்டப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, சண்டை போடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வேதனைப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். ஆனால் புலம்புவாங்க, நான் எல்லாருக்கும் நன்மை செய்கிறேன், எனக்கு திரும்ப அது கிடைக்க மாட்டேன்னுதுன்னா. ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு உயிருக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் துன்பத்தை கொடுக்குறீங்க இல்லையா? அந்த துன்பத்தை இன்னொரு ஆள் கொடுப்பார் உங்களுக்கு. இது இயற்கை அப்படி தான் கொடுக்குது. அவரே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க. அதனால் ஒவ்வொரு செயல்லையும் பேச்சுலேயும் கவனமாக இருக்கணும். நமக்கு கீழே தடுக்கி விழுறது, தலையில் இடிச்சிக்கிறது, எங்கேயோ முட்டிக்கிறது, தீக்காயங்கள் படுறது, இதெல்லாம் கூட மற்றவங்களை வேதனைப்படுத்துறது தான். ரொம்ப கவனமாக நம்ம செயல்படணும். நம்மளுடைய நினைவு, பேச்சு, செயல் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு நன்மை வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, சுகமாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு அந்த சுகத்தை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது திரும்ப வரும். மறந்துடாதீங்க. இது இயற்கையினுடைய சட்டம். இதை மாற்றக்கூடிய வலிமை யாருக்குமே இல்லை. எல்லாரும் இந்த நியதிக்கு உட்பட்டவங்க தான். மறந்துடாமல் கவனமாக இருங்க. நாம் என்ன கொடுக்குறோமோ அது திரும்ப வரும். நன்றி, வணக்கம்.